ஏடியா இந்தாடியா, இன்னும் கொஞ்சம் குழம்பு போடுவேன். வேணாச்சி போதும், இன்னும் ஒரு பப்படம் எடுத்துட்டு வாங்க. பப்படமா? எல்லாரும் பப்படமே தின்னாதடி, அது ஏகப்பட்ட உப்பளி கொட்டி வச்சிருக்க, அப்புறம் உப்பு ஐயா வரும் பாத்தீங்க, உடம்புக்கு ஆகாதியா. என்ன ஆச்சு நீங்க? எனக்கு வேண்டான்னு சொன்னா அதை போய் சாப்பிட சொல்றீங்க, நான் சாப்பிடணும்னு கேக்குறது அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கேட்டியா, நான் நெசத்து தாண்டி சொன்னேன், எல்லாரும் பப்படம் சாப்பிட கூடாது, அப்புறம் வவுத்து வலிக்கும் பாத்துக்க, அதுக்காக தான் சொன்னேன்.
ஆச்சி
என்னாச்சு சின்ன பொண்ணு?
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? சொல்லு ஆச்சி, சந்தோஷம் தானே?
நான் எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பேன், இப்ப மட்டும் சந்தோஷமா கிடக்க. நீ எனக்கு நல்ல செய்தி சொன்னியா, அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமா கிடக்க பாத்தியா.
என்ன நக்கலா? இந்த மாதிரி ஆச்சி இப்படி எல்லாம் பேச வாழ வச்சுக்காத பாத்துக்க.
சின்ன பொண்ணு ஏன் என்னாச்சு சின்ன பொண்ணு, எதுக்காக இப்படி கோவமா பேசுற, என்னாச்சு?
ம் ஏன் உன் ஆச்சி சொல்லலையோ என்ன ஆச்சுன்னு? இந்த ஆட்சி பண்ண வேலைக்கு என் மாமனாரும் மாமியாரும் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க.
என்னது? சரியா நல்லா பாத்தியா, கோச்சுக்கிட்டு வீட்டு விட்டு போயிருக்க மாட்டாங்க, பக்கத்துல எங்கேயாச்சும் கோயில் கோலம் கடைக்குன்னு போயிருவாங்க.
அவங்க எங்க போனாங்கன்னு யாருக்கு தெரியும்? லெட்டர்ல கைப்பட எழுதி வச்சுட்டு எங்கேயும் கிளம்பி காணாம போயிட்டாங்க. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நீ நினைச்சது நிறைவேறிச்சு அப்படிதானே?
சின்ன பொண்ணு ஆச்சிக்கோ உ அத்தையும் மாமாவும் காணாம போனது என்ன சம்பந்தம்? எதுக்கு ஆச்சி பிடிச்சி கடிச்சிட்டு கிடக்க? அதானே அந்த அம்மாவா அந்த ஐயாவை காணாம போனதுக்கு ஏன் வந்து சண்டை போட்டு கிடக்கா பாரு, நல்ல கதையா தான் கிடக்கு.
ஆமா, உனக்கு எதுக்கும் எந்த சம்மந்தம் இல்ல பாரு. நீ பேசின பேச்சு கொஞ்சமா நெஞ்சமா? உன்னால என் புருஷன் ஏன் மேல கோச்சுக்கிட்டு கிடக்காரு. அவங்க ரெண்டு பேரும் எங்க காணாம போனாங்கன்னு தெரியல. அவங்கள தேடி நான் போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வராம போக மாட்டேன்னு என் வீட்டுக்காரர் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்காரு. எங்க போனாங்க என்ன ஆனாங்க எதுவுமே தெரியல. நீ பேசுற பேச்சு சரியில்லை பாத்துக்காச்சி.
ஆச்சி அப்படி என்னத்த நீங்க பேசுனீங்க? இவ எதுக்கு இப்படி எல்லாம் கோவப்பட்டுட்டு கிடக்கா? எவாரியா, நான் எதுவும் தப்பு சொல்லல, நான் உள்ளத்தானே சொன்னேன். அதுக்கு ரோசம் வந்துட்டு வீட்டு விட்டு ஓடி போயிட்டா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? வீட்டை விட்டு போக சொல்லி நான் ஒன்றும் சொல்லலையே.
நீ சொல்லலதியா, ஆனா நீ பேசின பேச்சு வீட்டை விட்டு போக வச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே.
ஆமாண்டியா, நல்லா இருக்கு நியாயம். உன் நல்லதுக்கு நான் சொன்னதுக்கு எனக்கும் இது வேணாம் இன்னும் வேணும். சின்ன பொண்ணு அப்படி என்னத்தான் நடந்துச்சு நீயாவது சொல்ல.
இங்க வர வச்சுக்கிளி, உன் அத்தை கடைக்கு காசு போக மிச்சம் ஒரு லட்சமா கடை எங்க அத்தை வாங்கின கடனை கேட்டாங்கல்ல, நான் கூட என் காதுல இருக்கிற கம்பளை வித்து கொடுத்தோம்ல, அதுக்குதான் எங்க ஆச்சி இது வந்து கத்து கத்து கத்திட்டு கிடந்துச்சு.
கத்தாம பின்ன உட்காந்து கொல்லி சொன்னாங்களா? இந்த பாருட்டு நீயே சொல்லிட்டு நியாயத்தை. அவங்க ஆத்தா காடி காண்டி நாங்க ரெண்டு பேரும் சிறுக சிறுக சேர்த்து எடுத்து போட்ட கம்பல் பாத்தீங்க. அவங்க ஆத்தா போய் சாடதுக்கு அப்புறமாட்டிக்கு அந்த கம்பலை இவரு காதுல போட்டு விட்டுறேன். அம்மா நினைவா ஒரு நமக்கிட்ட ஒரு பொருள் இருக்கும் போது அதை நம்ம எப்படி பொத்தி பொத்தி பாதுகாக்கணும். ஆமா இல்லையா சொல்லு பாப்பா. அந்த பொருளை போய் வித்துட்டு வந்திருக்கா, அதுவும் அவங்க அத்தை காடி வாங்கின கடனுக்கு. அந்த பொம்பளை என்ன அவ்வளவு பெரிய நல்லவளா சொல்லு பாப்பா. அன்னைக்கு அவ்வளவு பேச்சு பேசினா இன்னைக்கு மட்டும் என்ன அவ மாதிரி பாசு பொத்துக்கிட்டு வந்துருச்சா? சின்ன பொண்ணு ஆச்சி சொல்றது சரிதானே? நீ வேற எதுனா வித்துருந்தா கூட பரவாயில்ல, உங்க அம்மா கம்பளை போய் வித்துட்டியே. ஆயிரம் கம்பளை வாங்கினாலும் அம்மா கம்பளை மாதிரி வருமா சொல்லு பாப்போம்.
ஆமாண்டி, நானும் விற்கிறதுக்கு மனசு இல்லாம தான் வித்தேன். ஆனா அதுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்போம். யார்ட்டாச்சும் போய் கடன் வாங்க சொல்றியா? ஏற்கனவே வாங்குற கடைக்கே வட்டி கட்டிட்டு கிடக்கும், அதுக்கே தலை தூக்க முடியல. இதுக்கப்புறமா யார்ட்டாச்சும் போய் கடன் வாங்கினோம்னா என்ன பண்ண சொல்ற சொல்லு பாப்போம். இந்த கல்யாணத்தை கடனால இந்த கடையாலையும் கடனாலையும் வா கல்யாணத்தை நிப்பாட்டுற மாதிரி ஆயிப்போச்சு. அதனால நாங்க வந்து இந்த முடிவு எடுத்தேன்.
சின்ன பொண்ணு எங்க அத்தை தான் சொன்னாங்கல்ல, கடை பிரச்சனை விட்டுடுமா வேண்டாமா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துங்க, இந்த காசு திருப்பி வாங்கிக்கன்னு அன்னைக்கு எல்லாரும் சொன்னோம்ல, நீ தான் வேண்டான்னு பிடிவாதமா சொல்லிட்ட.
இல்லட்டி என்னைக்கு அந்த கடை பிரச்சனையா வந்துருச்சோ இதுக்கப்புறமாட்டிக்கு அதுல சேர்ந்து பார்ட்னரா இருக்கிறது நல்லதுக்கு இல்ல பாத்துக்க. என்னைக்கா இருந்தாலும் அது பிரச்சனை தான். இன்னைக்கு இருந்தாலும் உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் அது பிரச்சனையா கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் சொல்லுறேன், நான் எதையும் யோசிக்காம முடிவு எடுக்கலையே.
ஆச்சி அவதான் அவ்வளவு சொல்லுறாளே, அதுக்கப்புறமா ஏன் ஆச்சி அவங்க வீட்டுல போய் சண்டை போட்டீங்க? என் வயிறு பத்துக்கிட்டு எரிஞ்சிட்டி. ஏ இவ நல்லா சந்தோஷமா வாழ்வான்னு பார்த்தா காதுல மூக்குல போட்டுருக்க கம்பல் நகை பணம் எல்லாத்தையும் வித்துவிட்டு எல்லாத்தையும் அவங்களுக்கு செஞ்சு போட்டா. கடைசியில இவ கவரிங் நகையில போட்டு கிடக்கா. ஒரு கல்யாண காய்ச்சிட்டு போனேன்னு வச்சுக்க, என்னதான் இருந்தாலும் கலர் கலரா கவரிங் நகையை மாட்டிட்டு போனாலும் கழுத்துல ஒரு பொட்டு தங்க மாதிரி இருக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் நம்மள மதிப்பாவும். அவ புருஷன்கார கூட சேர்ந்து வாழ்ந்த லட்சணம் பத்தியா, போட்டிருக்க நகை நட்டெல்லாம் வித்ததே மிச்சம். அந்த ஆளு இவளுக்கு என்னத்த பெருசு செஞ்சு விட்டாப்ல சொல்லு பாப்பா. கொஞ்சமாவது உசாரா புத்தியா பொலி பண்ண பார்த்தா போட்டிருக்கிறதுல வித்துவிடல வந்திருக்கா. நான் ஒன்னும் அப்ப கூட எதுவும் சொல்லல, இந்த கஷ்டத்தையும் சொன்னேன். அதுக்கு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போனா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இப்படி கடை மேல கடை வாங்கி உங்க பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்களே, இது சரியானு கேடு. அதுக்கு அவங்க போனாங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
தபாராச்சி அது என் குடும்பம், நாங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிறோம், எங்களோட விருப்பம். நீ எதுக்கு மூக்க நுழைக்கிற? தபாரு வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா நீ? ஆ சொல்லு பாப்பா.
ஆமாட்டியே, உன் குடும்பம் இல்ல. ஆமா அதை மறந்துட்டு பாரு. எடுத்தா இருந்தாலும் நான் வேற ஒருத்தி இல்ல. எனக்குன்னு யாரு இருக்கா? எனக்கு என்ன பிள்ளைங்களா பசங்களா பேரனா பேத்தியா எல்லாம் முடிஞ்சு போய் புடிச்சு கூட இல்ல. எல்லாரும் சொந்த பந்தம் யாரும் இல்லாம இப்ப தனி மரமா நிக்க. என் பேத்திக்காரி நீ சந்தோஷமா வாழணும்னு பார்த்தேன், அதுக்காக நாலு வார்த்தை பேசிவிட்டேன். அதுக்கு நான் யாரும் அப்படித்தானே? சந்தாமா சந்தா தாயே, இனி மட்டும் உன் வாழ்க்கை பிரச்சனை நான் உள்ள வரமாட்டேன் தாயே, நான் உள்ள வரமாட்டேன். சின்ன பொண்ணு என்ன நீ ஆச்சி மாதிரி லொடுக்கு லொடுக்குன்னு பேசிட்டு கிடக்க? இந்த பாரு, பேசும்போது பார்த்து பேசு.
என்னத்த பார்த்து பேச சொல்லுவ? என் புருஷன் என்னைய பார்த்து கேக்குறாரு, என்ன நீ உன் ஆட்சியை சேர்ந்துக்கிட்டு நினைச்ச மாதிரி எங்க அப்பா அம்மா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டீங்களா, பிரிச்சுட்டீங்களா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமானு கேக்குறாரு. இந்த கிளவி பேசின பேச்சுக்கு நான் தான் இப்ப வாங்கி கட்டிக்கிட்டேன். இந்த மாதிரி பெத்தவங்க வாங்கின கடனா பிள்ளைங்க அடிக்கிறதும் செய்வாங்க, அது அவங்களோட கடமை தான், அதுக்கு என்ன செய்ய முடியும்? நீங்க பிள்ளைய பெத்ததே கடனை வாங்குறதுக்கானே எங்க ஆச்சி அவங்கள பார்த்து கேள்வி கேட்டுச்சு. அதனால பிள்ளைங்களுக்கு நம்ம பாரமா இருக்க கூடாதுன்னு எங்கேயோ பெட்டி படி கத்துக்கிட்டு புறப்பட்டு போயிட்டாங்க.
சரி விடு சின்ன பொண்ணு, ஆனந்தாயி போச்சு. இப்படி ஆள் ஆளுக்கு பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அடுத்ததான் அவங்கள தேடுற வேலையை பார்ப்போம். போலீஸ் ஸ்டேஷன்ல வேணா கம்ப்ளைண்ட் கொடுப்போமா?
சொன்னேனே, ஏன் புடிச்சுக்கிட்டு அதையும் தான் சொன்னேன். அந்த ஆளு என்னமோ என் மேல பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துறாரு, குடும்பமான மரியாதை போயிடுறதுக்கானு கேக்குறாரு. அவரே போய் தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு.
சரி விடு. அதான் போயிருக்காருல்ல அண்ணன், அவருக்கு நாலு பேர் தெரியும், வெளியே வெளியே போறவரு, அதனால அவர் தேடி கண்டுபிடிச்சிருவாரு. நீ கவலைப்படாத. வயிற்றுல பாப்பா வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் கத்தக்கூடாது பாத்துக்க. சாப்பிட வந்து
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் போறேன்.
என்ன இது, இவன் இப்படி கோச்சுக்கிட்டு போறா? இந்த பக்கம் என்னடானா ஆச்சி அழுதுகிட்டு போறாங்க, இவன் கோச்சுக்கிட்டு போறா.
ஆச்சி என்னது இது? கட்ட போய் எடுத்துக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க? எங்க கிளம்பிட்டா? எங்க வீட்டுக்கு தான் போறேன். அதான் சொல்லிட்டாளே நான் யாரோ என்னமோன்னு. அவ வாழ்க்கை விஷயத்துல இனி மட்டும் நான் தலையிடக்கூடாது, வாயை திறக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டாளா. இதுக்கப்புறமா நான் எதுக்காக இங்க இருக்கணும்? எங்க வீட்டை பார்த்து நான் போறேன், என் ஊரை பார்த்துக்கு போறேன்டி. என்ன ஆச்சு இப்படி சொல்லுறீங்க? கல்யாணத்தை வேற வச்சுக்கிட்டு இப்படி கிளம்பி போறேன்னு சொல்றியா ஆச்சி? இங்க பாருங்க ஆச்சி, நீங்க எங்கேயும் போக கூடாது. சின்ன பொண்ணு மட்டும் தான் உங்க பியாத்தியா? நீ நீ உங்க பியாத்தின்னு தானே நீ அடிக்கடி சொல்லுவீங்க. சொல்லுங்க பாப்பா, நீங்க பேசுனதுல உண்மைனா என் கல்யாணம் முடிகிற வரைக்கும் இங்க தான் கிடக்கணும். வாடா அப்படியா, நான் இங்க இருந்தேனா உனக்கு தான் தொந்தரவா கிடக்கும். அதுக்கப்புறம் மாட்டிக்க வா வாழ்க்கையில நான் அனாவசியமா பேசுறேன்னு அதுக்கப்புறம் நீ சொல்லிவிட்டீங்கன்னா என் மனசு தாக்காது பாத்தீங்க. கல்யாணத்துக்கு காலையில சொல்லி அனுப்பு, கிளம்பி வாரேன். அது வரைக்கும் நான் என் வீட்டு பார்த்து போறேன்டி. இங்க பாருங்க ஆச்சி, அப்ப என்னை உங்க பியாத்தின்னு சொன்னதுல சும்மா பேருக்கு தானா? சொல்லுங்க பாப்போம். உண்மையிலே என் மேல நீங்க பாசம் வைக்கலையா? இனி உங்க பியாத்தி நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு உள்ள போக. இந்த பேக்கை தூக்கிக்கிட்டு உங்க வீட்டுக்கு போறேன்னு ஏன் இப்படி சொல்லுவீங்க? உள்ள போக ஆச்சி. ஒத்தையில அங்க கடந்துக்கிட்டு என்ன செய்ய போறீங்க? நீங்க இங்க இருங்க, எங்க கிளம்பி போக கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். நீங்க இல்லாட்டி அப்புறம் இந்த கல்யாணமே நடக்காது. அப்படியா? பாச்சாட்டி பாச்சிகளி, என் வயித்துல பிறந்தவளுக்கு பிறந்தவாவ போய் தொலைன்னு சொல்லுதா. அடடி நான் போக கூடாதுன்னு சொல்லுதேன். பாசம்னா இதுதான் பாசம் போல இருக்கு. ஆச்சி அழுவாதீங்க ஆச்சி, உள்ள போகல. ஷபா, ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை எப்படிதான் ஆரம்பிக்கிறதுனே தெரிய மாட்டேங்குதே. வயசான காலத்துல இந்த பெருசுக்கு ரெண்டு பேரும் எங்க போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல.
புஷ்பா, புஷ்பலதா, சரசா, கேட்டி புஷ்பா எங்க இருக்குவா?
என்னங்க என்ன விஷயம்? ஏன் கூப்பிட்டீங்க? என்னப்பா சந்தோஷமான விஷயம் போல, உங்க முகத்துல பார்த்தாலே தெரியுது. என்ன விஷயம்?
ஆமா, சந்தோஷமான விஷயம். நல்ல காலம் பொறுக்க போகுது, நல்ல காலம் பொறுக்க போகுது. கடவுள் நம்மளுக்கு கை விடல.
என்னங்க குடு குடுப்புக்கார மாதிரி பேசிட்டு கிடக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
கேட்டி புஷ்பா, நம்ம பொண்ணோட வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு நாம எப்படி எல்லாம் புலம்பிட்டு கிடந்தோம். வேண்டாத சாமியில போகாத கோவில் இல்ல. அப்படி இருந்தா அவன் வாழ்க்கைக்கு ஒரு நல்லது நடக்கலையான்னு நினைச்சு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடந்தோம்ல. இப்ப அந்த கஷ்டத்துக்குலாம் பலன் கிடைச்சிருக்கு. நம்ம பொண்ணுக்கு பையன் கிடைச்சிட்டான், மாப்பிள்ளை பையன் கிடைச்சிட்டான்.
என்னங்க சொல்றீங்க? அப்படியா? உண்மையாவா? ஆமா, பையன் யாரு?
ஓ அதுவா, என்னுடைய பாலிய சிநேகிதனை பாத்துக்க. பல வருஷத்துக்கு அப்புறம் அவனை ஒரு நாள் சந்தையில பார்த்தேன். அப்பதான் அவன்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன், கல்யாண வயசுல ஒரு பொண்ணு கிடக்கு, அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தா எல்லாம் என் கடமை முடிஞ்சு போச்சுன்னு. அவன் காதுல போட்ட விஷயம் இன்னைக்கு நமக்கு கை கொடுத்துரு பாத்துக்க. அவனுடைய அக்கா பையன் வெளிநாட்டுல, அதான் அமெரிக்காவில வேலை பார்த்துட்டு கிடக்கான். அவனுக்கு தமிழ் பொண்ணை கட்டணும்னு ரொம்ப பிரியமா. இப்ப இந்தியாவுக்கு வந்திருக்கான் பாத்துக்க. வந்த கையோட அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் கட்டி வச்சிடணும்னு அவங்க வீட்டுல இருக்கவங்க பேசியிருக்காங்க. நான் சொன்னோம்ல எனக்கு கல்யாண வயசுல பொண்ணு கிடக்குன்னு, இந்த விஷயத்த அவங்க வீட்டுல சொல்லுவோன்னு அவங்களுக்கும் பொண்ணு புடவை காமிச்சிருக்கான் போல. பார்த்த உடனே தம்பிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உடனே நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரதா அவங்க சொல்லியிருக்காங்க.
அப்படியா சொல்றீங்க?
ம் ஆமாமா, காலையில போன போட்டு புறப்பட்டு வாடா, நேர்ல ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னா. நானும் என்ன ஏதோன்னு தெரியும் தான் போயிருந்தேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் சொன்னா அவனுடைய அக்கா பையன் ஊருக்கு வந்திருக்கிறதாவும் உடனே அவனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பெட்டி முடிச்சிருக்கா அவங்க வீட்டுல சொல்லியிருக்காங்க. நம்ம பொண்ணோட போட்டாவே அந்த பையனுக்கு காமிச்சிருக்காங்க. பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான். உடனே மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறதுக்காண்டி நம்ம வீட்டுக்கு வந்தா சொல்லியிருக்காங்க. இது விஷயமா பேசுறதுக்காண்டி என்னைய வர சொல்லியிருக்கான். நானும் உடனே வர சொல்லிட்டேன்.
அப்பாடியோ கடவுளே, நம்ம கும்பிட்டு கடவுள் நம்மள கை விடலங்க.
நம்ம மவளுக்கு அமெரிக்க மாப்பிள்ளையே அமைஞ்சிருக்கு பாத்துக்கிடுங்க. இதுதான் ஆண்டவ பொறுத்துன்னு சொல்றதே. சரி சரசா, உண்மையா நீ அதிர்ஷ்டசாலி. அமெரிக்க மாப்பிள்ளையே உனக்காக அந்த ஆண்டவன் அமைச்சு வச்சிருக்கா பாரு. ஏம்மா அது வந்து இப்போதைக்கு எதுக்குமா எனக்கு கல்யாணம்? என்னன்னு சொன்னா எதுக்கு கல்யாணமா? வாங்கி ஒரு அரை விட்டா வச்சுக்க அம்பிட்டுதே பாத்துக்க. இன்னும் எம்பிட்டு காலத்துக்கு இப்படியே கிடப்புவா. தவறு நாங்க கண்ணை மூடுறதுக்குள்ள உனக்கு ஒரு நல்லபடியா எங்களால முடிஞ்ச அளவுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம்னு பாக்குறோம். இதுல என்ன இருக்கு தப்பு? நீ அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை உனக்கு சரியா அமையல. நாங்க தேடிக்கிட்ட வாழ்க்கையாச்சு நல்லபடியா அமையுதுன்னு நான் நினைச்சு சந்தோஷப்படேன்.
அடியே இங்க பாருட்டி, அந்த குடும்பம் நல்ல குடும்பம், மாப்பிள்ளையும் நல்ல மாப்பிள்ளைய தான் கிடக்காரு. நான் பார்த்து பேசி எல்லாத்தையும் பேசி விசாரிச்சு வச்சுட்டேன் பாத்துக்க. நாளைக்கு சும்மா ஒரு சம்பிரதாயத்துக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க. அவங்க முன்னாடி இவன் நல்லபடியா சிரிச்சு அப்படியே பேசி மாப்பிள்ளைய புடிச்சிருக்குன்னு வாயால சொல்ல சொல்லு. சும்மா கொட்டிய உம்மனா மூஞ்சி மாதிரி வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருந்தான்னு வச்சுக்க, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். நான் உசுரோடு இருக்கணும்னு அவளுக்கு என்னமா இருந்தா ஆஹ் ஒழுங்கு பண்ணி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்ல சொல்லு. அதை விட்டுவிட்டு அவங்க முன்னாடி ஏதாவது தகராறு பண்ணா அடுத்த நிமிஷம் நான் தற்கொலை தான் பண்ணிப்பேன் சொல்லிவிட்டேன். எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தெல்லாம் மறந்துட வேணாம்னு சொல்லு.
அடியே உங்க அப்பா சொன்னதுல நீயும் கேட்டுட்டுல. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வராங்க. வந்தவங்கள வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க செய்யுங்கன்னு சந்தோஷமா சிரிச்சு பேசி மாப்பிள்ளையே பிடிச்சிருக்குன்னு சொல்ற வழியா பாரு. இந்த கல்யாணம் நடக்காதே பிடிக்கல அப்படி இப்படின்னு சொன்னியோ உங்க அப்பா சொல்லிட்டு போயிருப்பாரு. நாங்க வாழ்றதோ சாப்பிடுறதோ உன் கையில தான் இருக்கு. நடந்ததையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறத விட்டுவிட்டு இனி மட்டும் நடக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுற வழியா பாரு. உனக்கு ஒரு வாழ்க்கை நல்லபடியா அமைச்சுக்கிட்டு வாழ்ற வழியா பாரு. புரிஞ்சுச்சா? நீங்க எந்த மாப்பிள்ளை சொல்றீங்களோ கையை காட்டுறீங்களோ அவரையும் நான் கட்டி பண்ணி சொல்லி உங்க அப்பா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை மறந்து விடாது சொல்லிவிட்டேன். அவர் உசுரோடு இருக்கிறதோ இல்ல தற்கொலை பண்ணி சாவறதோ உன் கையில தான் இருக்கு, ஞாபகம் வச்சுக்க. ஏன்டா இப்படி கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி என்னைய கஷ்டப்படுத்துறாங்களோ தெரிய மாட்டேங்குதே. என்ன பார்த்து இந்த வார்த்தை கேட்டுவிட்டாளே, அது எப்படி அவன் என்ன பார்த்து இந்த வார்த்தை கேட்பா? அவ பால் பாபா அவங்க அம்மா கதி அப்ப கண்ணம் பாதியிலே விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் மாட்டிக்கு நான் பால் ஊட்டி சீர் ஊட்டி மடி பாலியோ மாறு பாலியோ தூக்கி போனது வளர்த்த புள்ள என்ன பார்த்து என் வாழ்க்கை விஷயத்துல தலையிடாதே, இதுதான் எனக்கு இருக்கிற பெரிய தொல்லை அப்படின்னு சொல்லிவிட்டாலே நான் என்ன செய்வேன்? அப்படி நான் என்னத்தை பெருசா கேட்டுவிட? சம்பாதிக்கிற காசு பூரா வர்றது போறது திங்கிறது தூக்குறதுன்னு இப்படியே செலவாய் போதே. பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு பணம் காசு சேர்த்து வைக்கலையே, பொண்டாட்டி கையில இருக்கிற நகை நட்டெல்லாம் அடகு கடைக்கு போயிடுச்சேன்னு சொன்னேன். அது ஒரு குத்தமா? அதுக்கு அந்த மனுஷன் அவ்வளவு சத்தமா பேசுறாரு. அதை கேட்டுக்கிட்டு இவ்வளவு வந்து என்கிட்ட சண்டை போட்டுட்டு போறான். அவங்க அப்பளம் ஆத்தாலும் எங்கேயோ போய் தொலைச்சு விட்டாங்கன்னா அதுக்கு நான் என்னது செய்ய? முன்னாடியெல்லாம் அவளோட மாமியாக்காரி ஒரு மாதிரியே திரிஞ்சிட்டு கிடந்தா. ஏன் அவளுக்கு நல்ல பொண்ணா பார்த்து வச்சிருப்பனே அப்படின்னு. இப்ப அவ மனசு மாறி விட்டானே நினைச்சேன். ஆனா அதுக்குள்ளார அது கிளவி இப்படி கிளம்பி போயிட்டு கடைசியில எனக்கு கொடுத்துறா டார்ச்சர். அப்படி எங்க கிளம்பி போனாங்களோ இல்ல போய் சொல்லிவிட்டு எங்கேயாச்சும் எங்கேயாச்சும் சுத்திட்டு கிடக்காங்களோன்னு தெரியலையே. இவங்க போனதுக்கு நான் தான் பாடுபட்டு கிடக்கேன். இந்த பியாத்திக்கு கூட கொஞ்சம் கூட ஒரு நன்றி வளர்ச்சியே இல்ல. நாளை கூட குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நம்மள யாரு பாப்பா? நம்ம ஆட்சி தானே நம்மள பார்க்கணும். அந்த எண்ணம் அவன் மனசுல கொஞ்சமாவது கிடக்குதா பத்தியா? எதுவுமே இல்ல.
நான் தான் அவளுக்கு தொல்லைக்கிறேனே, அப்படி எப்படி அவ வந்து என்னைய பத்தி பேசுவா? பாவி மாவன் என்ன என்ன பார்த்து என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்டுவிட்டாளே. அது எப்படி அவளுக்கு என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்கறதுக்கு மடிச்சு வந்துச்சுன்னு தெரியலையே. இதுக்குதான் சொல்றது, வயசான காலத்துல வாய மூடிட்டு இருக்கணும், ஒரு ஓரமா படுத்து இருக்கணும்னு. நாம அக்கறையா பேசுற விஷயம் கூட அடுத்தவங்களுக்கு தப்பா தெரியுது. இனிமேட்டு இது சின்ன பொண்ணு விஷயத்துல நான் தலையிட மாட்டேன்ப்பா, தலையிட மாட்டேன். அவளை ஆச்சு, அவ புருஷன்காரன் ஆச்சு, புருஷன்காரன் பொண்டாட்டி புள்ளைங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கறதுக்கு முடியாத புருஷனா இருக்கிறானேன்னு சொன்னேன். அதுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்து பாரு அவளுக்கு. அது சரி, அவ புருஷனை பத்தி பேசினா அவளுக்கு தானே கோவம் பொத்துக்கிட்டு வரும். சரியா தான் கோவம் வந்திருக்கு. ஆச்சி ஆச்சி தனியா உட்காந்துக்கிட்டு என்னத்த புலம்பிட்டு கிடக்கீங்க? நான் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். எங்க வீட்டு உள்ள போற மாதிரி போயிட்டு எனக்கு தெரியாம பையன் தூக்கிக்கிட்டு மறுபடியும் ஊருக்கு போயிட்டு கடைசியில பார்த்தா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க. ஏன் இப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க ஆச்சி? ஏடியா உன் ஃப்ரெண்டு என்னைய பார்த்து அந்த வார்த்தை கேட்டுவிட்டாலேடி. அவ வாழ்க்கை விஷயத்துல நான் தலையக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாலேடி. என் மனசு தாங்க மாட்டேங்குதுடி. ஆச்சி ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க பேத்தியா போச்சு. ஏ அவ சொல்றதெல்லாம் நீங்க எதுக்கு பெருசா எடுத்துக்கிறீங்க? அவ இப்படி கோவப்படுறது விஷயம் என்ன புதுசா? அவ தான் உங்ககிட்ட அடிக்கடிக்கு சண்டை போட்டுக்கிட்டு அப்புறம் மாட்டிக்கு உடனே அடுத்த நிமிஷம் சமாதானம் ஆயிடுவாள்ல. அப்படி இருக்கும்போது அவ அவ மேல நீங்க எதுக்கு இப்படி உட்காந்து கோவப்பட்டுட்டு கிடக்கீங்க? நீங்க வேணா பாருங்களேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல எதையாச்சும் கொண்டுகிட்டு வருவா அப்படியே உங்களை சமாதானமா பேசுறதுக்கு. நீங்க ஏன் ஆச்சு இப்படி புலம்பிட்டு கிடக்கீங்க? அவளா வர மாட்டாடி. அவ புடிச்சு பேட்டு கேட்டு கேட்டுன்னு ஆட ஆரம்பிச்சுட்டா. அவளை இம்பிட்டு நாளா வளர்த்தா நாளா அவ கண்ணுக்கே தெரிய மாட்டேன் பாத்தீங்க. போ. ஆச்சி இருந்தாலும் நீங்க அவகிட்ட இந்த மாதிரிலாம் பேசிருக்க கூடாது ஆச்சி. பாத்தியா பாத்தியா, நீ கூட அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுற, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற பாத்தியா? அந்த காலத்துல ஒரு பவுன் நகை ஐம்பது ரூபாய். அவங்க ஐயா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு மூட்டை தூக்கி சோறு தண்ணி திங்கிறனால பரவாயில்ல, என் பொண்ணுக்கு காதுல கம்பளு லொடுக்கு லொடுக்குன்னு ஆடணும்னு கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி சம்பாதிச்சு காய்ச்சி முழு பணம் ஐம்பது ரூபாய். அந்த பணத்தை அப்படியே கொண்டுட்டு போய் நகை கடையில நகையை வாங்கிட்டு வந்து அவங்க பொண்ணு கைத்துல போட்டாங்க. அந்த மகராசியும் அப்பா எனக்காக போட்டது ஆச்சி போட்டு போட்டாருன்னு அதை பொத்தி பொத்தி வச்சுட்டு கிடந்தா. அவ அல்பாய்க்குல போய் சேர்ந்து விட்டாளா? அவ போனதுக்கு அப்புறமாட்டிக்கு அந்த கம்பளை தூக்கி இந்த அடி உன் அம்மா கம்பளுன்னு சொல்லி இவளுக்கு நேரம் வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு இவ காதுல போட ஆரம்பிச்சா. அன்னில இருந்து எங்க அம்மா கம்பளு எங்க அம்மா கம்பளுன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு திரிஞ்சிட்டு கிடந்தா. அதை கழட்டு கூட வைக்க மாட்டாட்டி. கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல எங்க அம்மா காதுல போட்டது கம்பளு அப்படின்னு சொல்லிட்டு கிடந்தா. அப்பேற்பட்ட கம்பளை அடகு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, அநியாயமா வித்துட்டு வந்துட்டாலேடிய. அதாட்டி மனசே ஆற மாட்டேங்குதே. இந்த காலத்துல ஒரு பவுனு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் விக்கு, எங்கடியும் போறது சொல்ல பாப்பா. நாங்க ஐம்பது ரூபாய் எடுக்கிறதுக்கே அந்த பாடுபட்டோம். இந்த காலத்துல ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் விக்கு ஏடி.
என்னடி இது, நான் என்னடி செய்வேன்? நம்மளால பணம் காசு சம்பாரிச்சு புது நகை தான் வாங்க முடியல. இருக்கிற பழைய நகையாச்சும் பத்திரமா வச்சுக்கணும்ல, அது நல்லபடியா பாத்துக்கணுமா வேணாமா சொல்லு பாப்பா. ஆமா ஆச்சி, நீங்க சொல்றது சரிங்க. அதெல்லாம் ஒரு பொக்கிஷம் மாதிரி, அதுவும் பழைய காலத்து பொக்கிஷம், அதை பத்திரமா தான் பாத்துக்கணும். ஆ பாத்தியா, உனக்கு கூட கரெக்டா தெரியுது பாத்தீங்க. ஒரு தாய் தகப்பன் இல்லாம இருக்கிறது எவ்வளவு பெரிய வேதனை. அந்த வேதனைய அவளுக்கு நான் ஒரு நாள தரக்கூடாதுன்னு அவ சொல்றதெல்லாம் நான் செஞ்சுட்டு கிடந்தேன். அவ என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுத்துட்டு கிடந்தேன். இப்ப வயசாகி போச்சு, ஒரு மூலையில உட்காந்து கிடக்கேன். இல்லைன்னு சொல்லல. அப்ப எல்லாம் நானும் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடந்தேன் பாத்தீங்க. கைடி வேலை, கூலி வேலை, அந்த வேலை, நாத்து நடுற வேலை, புடுங்குற வேலைன்னு எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு பணத்தை சம்பாதிச்சு கொண்டாந்து கொடுத்து என் பியாச்சி நல்லபடியா படிக்கணும்னு பள்ளி கொடுத்து சேர்த்து விட்டேன். பாவி மாவன் பத்தாம் கிளாஸோட நின்னுட்டான், ஒழுங்கா படிக்கல. சரி படிக்க கட்டி போறா, வீட்டோட கிடக்கட்டும் அப்படின்னு பார்த்தேன். அதுவும் உருப்படல. அவளுக்காண்டி நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு விட்டேன். இன்னைக்கு என்னையும் அவ பெருசா மதிக்கலையாட்டி. என் வாழ்க்கையில நடக்கிறத நீ பேசாதன்னு சொல்லிட்டு போயிட்டாலேட்டி. அதாண்டி மனசு தாங்க மாட்டேங்குது. ஆச்சி அழுவாதீங்க ஆச்சி. அவதான் ஏதோ சின்ன பொண்ணு அப்படி இப்படி பேசிவிட்டா. நீங்க வேணா பாருங்களேன், கொஞ்ச நேரத்துல அவ சமாதானம் ஆயிடுவா. வாங்க ஆச்சி போவோம், நீங்க அழுவாதீங்க, உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது, அதான் நான் கூட இருக்கல. வாங்க ஆச்சி போவோம். பாவம் அவ வீட்டுக்காரரு அவளை என்ன திட்டு திட்டுறாரோ தெரியல, அந்த கோவத்தை இங்க வந்து கொட்டிட்டு போறான். விடு ஆச்சி, வாங்க போவோம், வீட்டுக்கு போவோம், வாங்க, தனியா உட்காராதீங்க, வாங்க ஆச்சி போவோம். அது எப்படி அவ என்னைய பார்த்து அந்த வார்த்தை கேட்டுவிட்டாளேடி, மனசே ஆட மாட்டேங்குதுடி. தூக்கி போட்டு நாலு மிதிச்சு மிதிச்சிருந்தா கூட உடம்பு வலியோட போயிருக்க முடி. அவ பேசுனது மனசுக்குள்ள போய் உரு உருன்னு உறுத்துதுடி, இங்கேயும் அங்கேயுமா குத்துதுடி. நான் என்னடி செய்வேன்? ஐயோ ஆச்சி, நீங்க தனியா விட்டா இப்படிதான் புலம்பிட்டு கிடப்பீங்க. வாங்க, டிவியில சிறுகடிக்க சீரியல் போட்டிருக்காங்க, அதை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் சிரிப்போம். அப்பதான் உங்க மனசுல இருக்க சோகெல்லாம் போவோம். வாங்க போவோம். என்னது சிறுகடிக்க சீரியல் போட்டாங்களா? சீக்கிரம் ஓடு ஓடு.